எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். ஒருவன் தெரு வெளிச்சத்தில் பகவத்கீதையை படிக்கலாம். தெருவின் வெளிச்சத்தில் பகவத்கீதையை படிக்கலாம். ஒரு திருட்டு வேலையையும் செய்யலாம். அந்த தெரு அதே தெரு வெளிச்சத்தில் ஒருவன் தவறான வேலையும் செய்யலாம். ஆனால் அந்த பகவத்கீதையை படிப்பதற்கும் திருட்டு வேலை நடப்பதற்கும் வெளிச்சத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. அதேபோல் சூரியன் வந்து எல்லாத்துக்கும் வெளிச்சத்தை தருகிறது. நல்லவன் கெட்டவன் என்று பாகுபாடு பார்ப்பதில்லை. நல்லவன் கெட்டவன் என்று பாகுபாடு பார்ப்பதில்லை. சூரியன் அனைவருக்குமே வெளிச்சத்தை தருகிறான், எல்லாவற்றுக்கும் உதவி செய்கிறான். இதே போல் தான் இறைவனும் என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இதை அவர் பொன்மொழியை சொல்லவில்லை. ஆனால் இதன் இந்த கூறிய பொன்மொழியின் அர்த்தம் இதுதான். இறைவன் எல்லாருக்குமே தன் அருளை தருவான். நல்லவன் கெட்டவன் என்று அவர் பாகுபாடு பார்ப்பதில்லை. நல்லவன் கெட்டவன் என்று அவர் பாகுபாடு பார்ப்பதில்லை. எல்லாருக்கும் தன் அருளை பொழிந்து கொண்டுதான் இருப்பான். ஆனால் நல்லவர்களும் கெட்டவர்களும் செய்யும் செயலுக்கு ஏற்ப பலனை கொடுத்து கொண்டிருப்பான். நல்லது செய்பவர்களுக்கு நல்ல பலனையும் கெட்டது செய்பவர்களுக்கு கெட்ட பலனையும் கொடுத்து கொண்டிருப்பான். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. கர்மாவின் அடிப்படையில் யார் யாருக்கு எது கொடுக்கப்பட வேண்டுமோ கொடுக்கப்படும், எடுக்கப்பட வேண்டுமோ எடுக்கப்படும். இதில் இறைவன் பாகுபாடு பார்ப்பதில்லை. இறைவன் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று பாகுபாடு பார்ப்பதில்லை என்பதை விளக்கத்தான் இந்த பொன்மொழி. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.